அலூர் அடைச்சி கிடக்குது, கொசு நிறையா எனக்கு டெங்கி காய்ச்சல் வர்ற அளவுக்கு இருக்குது. டாய்லெட் வந்து பெண்ணுவாயி செப்பிட்டாங்க, வீட்டு வாசல் வரைக்கும் புழு வந்து மிக்குது, நாற்றம் தாங்க முடியாமல் இருக்குது. ஓட்டு வாங்க வருவாங்க, அதோட காணா போயிடுவாங்க. இந்த 15 வருஷத்தில் இவங்க படுற பாடு, வெள்ளம் ஏறுது, குப்பைக்கு தோம்புகளில் அலூர் பூரா குப்பை தோம்பு இருக்குது. இப்படி நாங்கள் வீடியோவில் வெளியாக்கி கூட அவங்க மெத்தத்தனத்தினால வந்து பார்க்கலன்னா 16, அதாவது PRU 16 இந்தியர் மக்களோட கொடுக்கக்கூடிய வாக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு. வணக்கம், நான் Malaysia தமிழர் முன்னேற்ற கழகத்திலேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதான் ஸ்ரீகோம்பாக் சமுத்ரா. இந்த ஃப்ளாட் வந்து A01, அதாவது 40 குடும்பத்துக்கு மேலே இங்கே அதிக தமிழர்கள் வந்து வசிக்கிற இடம். இன்றைக்கி வரைக்கும் 15 வருஷம் ஆச்சு PKR வந்து இந்த இடத்த எடுத்து இந்த இடத்துல பார்லிமெண்ட் வந்து அமீருடீன் ஷாரி அவர்களுக்கு பல வாட்டி நாங்கள் வந்து சொல்லிட்டோம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அலூர் அடைச்சி கிடக்குது, கொசு நிறையா எனக்கு டெங்கி காய்ச்சல் வர்ற அளவுக்கு இருக்குது, டாய்லெட் வந்து பெண்ணுவாயி செப்பிட்டாங்க, வீட்டு வாசல் வரைக்கும் புழு வந்து மிக்குது, நாற்றம் தாங்க முடியாமல் இருக்குது. அதே நேரத்தில் வந்து மக்கள் வயசானவங்க, டயாலிசிஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, அப்புறம் இனிப்பு நீர் உள்ளவங்க இருக்காங்க. மருத்துவமனைக்கு போகிறதா இருந்தால் கூட படிக்கட்டில் ஒரு லைட்டு இல்லை, பொடி இல்லை. அப்புறம் அந்த படிக்கட்டு பூரா அந்த டாய்லெட்டோட இது கலண்டு பைப்பு தண்ணி ஓடுது. இதனால் பல பேர் வலிக்கு விழுந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஆள் இறந்து போனாலும் சரி, மேலே ஏற்றுறதோ இறக்குறதோ அந்த சிரமத்தில் இருக்குது. வயசானவங்க வந்து உளுந்து கிடக்குறாங்க. அழுவுர் வந்து ஓடாமல் எல்லாமே டெங்கி கொசு. நீங்கள் உள்ளே பார்க்கலாம். ஏற்கனவே இதை வந்து பல வாட்டி நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் பார்லிமெண்ட் ஆஃபீஸில் போயும் தெரிவிச்சிருக்கோம். தெரிவித்த கையோட வீடியோ போட்ட கையோட வந்துடுவாங்க. சலுக்கு புழுக்குன்னு வந்து ஒரு பொட்டணம் கொடுக்குறீங்க. ஏன்னா நம்ம இனமே பொட்டணம் வாங்குற இனமாயிருச்சு இன்றைக்கி. ஓட்டு வாங்க வருவாங்க, அதோட காணா போயிடுவாங்க. இந்த 15 வருஷத்தில் இவங்க படுற பாடு, வெள்ளம் ஏறுது, குப்பைக்கு தோம்புகளில் அலூர் பூரா குப்பை தோம்பு இருக்குது. குப்பை வைக்கிற இடத்த கடைகளுக்கு MPS சேவா விட்டுட்டு தோம்பை தூக்கி அலூர் ஓரத்தில் வச்சுருக்கானுங்க. இன்றைக்கி அலூர் தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் நிறைஞ்சி அலூர் தண்ணியோட வீட்டுக்குள்ளே போகுது. இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க ஆளுங்க தங்க முடியல, எல்லாம் சேவாக்கு விட்றாங்கன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னங்க, தங்கக்கூடிய தகுதியற்ற ஒரு ஃப்ளாட் ஆயிடுச்சு இது. கொசு, துர்நாற்றம், அப்புறம் ஒரு சுகாதாரம் இல்லாத ஒரு ஃப்ளைட்டாக இருக்குது. ஏன்னா மக்கள் மத்திய இவங்கெல்லாம் B40 category, இவங்கனால 30 வெள்ளி கட்டுறதுக்கே அறுபாடுபடுறாங்க. ஏன் இந்த அலி மஜ்லிஸ் வந்து இந்த அலி மஜ்லிஸோ இந்த ஜூன்காரவங்களோ இந்த பார்லிமெண்ட் வந்து இவங்களுக்கு MPS நேரடியாக டேக் ஓவர் பண்ணி முதல் உதவியாக இந்த தண்ணி எல்லாத்தையும் வெளியாக்கி அலூர் தண்ணி சீராக போகிறதுக்கு இந்த செப்பி டேங்கோட இந்தா ஓட்டரை வச்சு வெளியாக்கி இந்த மக்களுக்கு உடனடியாக உதவி செய்யணும்னு நான் இந்த வேலையில் கேட்டுக்கிறேன். இந்த வேலையில் அமீருடீன் ஷாரி வந்து கட்டாயம் இதை தலையிட்டு இங்கே உள்ள மக்கள் அவரோட ஓட்டர்ஸு இதுக்கு ஒரு தீர்வு காணும்னு இந்த Malaysia தமிழர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் மக்களோட சார்பாகவும் கேட்டுக்கிறேன். இப்படி நாங்கள் வீடியோவில் வெளியாக்கி கூட அவங்க மெத்தத்தனத்தினால வந்து பார்க்கலன்னா 16, அதாவது PRU 16 இந்தியர் மக்களோட கொடுக்கக்கூடிய வாக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு நாங்கள் ஒரு முடிவெடுத்து சொல்லக்கூடிய நேரம் இது. நன்றி, வணக்கம். சரிண்ணா.